இல்லை, நீங்கள் குமுதத்தில் வேலை பார்த்தப்போ நான் சொன்னதுனால நிறைய பத்திரிகை எரிப்பாங்க.
ம்
குமுதம் ரிப்போர்ட்ரு பெருவாரியாக எரிக்கப்பட்ட பத்திரிகை குமுதம் ரிப்போர்ட்ரு. அந்த மாதிரி குமுதத்தில் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான நம்ம ஒரு ஸ்டோரி பண்ணோம் அப்படின்னு நினைக்கிற ஏதாவது ஒரு ஸ்டோரி இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, நினைக்கிறதுன்றதை விட பேசப்பட்டது அப்படின்றது இருக்குதுல்ல.
ஆமாம்,
பொதுவாக ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா,
இல்லை நம்ம ஒரு பெரிய பிரேக் பண்ணோம், அந்த பிரேக்கு அப்படிங்கிறது வேறு யாருமே செய்யாத ஒரு பிரேக் இருக்கும்ல ஒவ்வொரு பத்திரிகையாளனுக்குமே, அதுதான் வந்து பெரிய கிரீடம்.
ஆமாம்,
அது மாதிரி நீங்கள் நிறைய ஸ்டோரி பண்ணியிருக்கீங்க. அந்த கண்ணகி சிலை அங்கே இருக்கும்போது பண்ணதான் நினைக்கிறேன்.
அது ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னாடி வந்து என்னென்னா, எம்கே பாலன் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஏடிஎம்கே அந்த காலகட்டத்தில் இருந்துட்டு தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று டிஎம்கேல சடனாக டிஎம்கேவுக்கு மாறிடுறாரு.
ஆ. ம்.
என்ன தெரியல, அப்படியே மாறுது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து திரும்ப அந்த அம்மா வராங்க.
ம்.
வந்த உடனே கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ராமஜெயம் கொலை நடந்ததோ அந்த போல் அன்றைக்கி வந்து திடீர்னு பார்த்தா அவரை காணோம்.
ம். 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 ஒரு சட்டமன்ற உறுப்பினரே காணும்.
வாக்கிங் போனார், அவர் வாக்கிங் போகிறாரு,
ம்.
யாரையோ வந்து கடத்திட்டு போனதாக சொல்கிறாங்க, ஆள் இல்லை.
ம். ம்.
இது பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு, பெரிய அளவில் போயிட்டுருக்கு. எனக்கு கொஞ்சம் சீனியராக இருக்கிறவங்களாம் குமுதத்தில் ரிப்போர்ட்டில் அப்போ ரிப்போர்ட்டு தொடங்கிட்டாங்க, புத்தகம் வார இதழ் பரபரப்பாக ஓடிட்டுருக்குது.
ம்.
யார் எங்கே இருக்காங்கன்னு தெரியல, இப்படியே தான் ஓடிட்டே இருக்குது. எதனா பண்ணணுமே எதனா பண்ணணுமேனு சுற்றிக்கிட்டே இருக்கிறேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாரம்பரியமான நாளேடுகள், பிரபலமான ஆங்கிலம், தமிழ், அப்புறம் வார இதழ்கள் ரெண்டு மூணு இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு தெரியாத சோர்ஸாக நமக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கிறோம்.
ம்.
பட்டு விடலை, முயற்சியை விடலை. அப்போ தான் வந்து ஒரு காவல் நிலையத்திலேருந்து ஒரு நண்பரை அடிக்கடி நம்ம சந்திப்போன்னு சொல்லுவோம்ல, தெரியல ஏதோ திருட்டு கேஸில் ஒரு நாலு பேர் அங்கே வச்சுருந்து இந்த ரெண்டு நாளாக பொழந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வருது.
ம். ம்.
அப்புறம் அந்த டீ கடையில் வந்து விசாரிக்கிறப்ப, பொதுவாக டீ அங்கேருந்து தான் ஒரு டீ கடையில் இதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, ஏதோ ஏதோ ஒரு இடத்துலேருந்து நம்ம அங்கேருந்து வரப்போ அங்கே விசாரிக்கிறப்போ தகவல் வந்து உறுதியாகுது.
ம். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற டீ கடைக்காரனை பிடிச்சோம்னா. ம்.
அப்புறம் தான் அப்படியே லேசாக விசாரிக்க ஆரம்பிச்சுட்டு அந்த நாலு பேர் யார் அப்படின்னு உள்ளே இருக்கிற சோர்ஸ் மூலமாக விசாரிச்சுட்டு இருக்கிறப்ப தான் தகவல் தெரியுது. So and so M K Balan விஷயத்தில் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ரெண்டு நாள் முயற்சிக்கு பிறகு அந்த நாலு பேருடைய சொந்த இடம் எங்கே என்ன ஏதுன்ற டீட்டெயில் கையில் எடுத்துட்டேன். அந்த வழக்கை வந்து சிபிஐடி சிபிசிஐடி விசாரிச்சுக்கிட்டு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு சென்சிட்டிவாக போயிடுச்சு, பரபரப்பாக போயிட்டுருக்குது.
ம்.
அவங்க பா பிள்ளைங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க எல்லா இடத்துலையும். விதவிதமான தகவல் வந்துட்டு இருக்கு. எங்கே இருக்கிறாருன்னு தெரியல.
ம்.
இப்படியே போயிட்டுருக்குது. அப்போ இந்த நேரத்தில் வந்து இந்த தகவல் கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சாவது நாளில் இந்த விஷயத்தை நான் செய்கிறேன். அந்த நாலு பேர் விஷயத்துக்கு நான் நேராக அந்த அந்த வீட்டுக்கு போகிறப்ப அது எல்லாமே ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரியான இடம், ஒரு மாதிரியான ஆட்கள் கூட எல்லாமே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்தந்த வீட்டுக்கு போகிறப்ப அவங்க எல்லாமே இந்த மாதிரி வந்தாங்க, இந்த மாதிரி தூக்கிட்டு போனாங்க, போலீஸ் தான் தூக்கிட்டு போனாங்க. அங்கே தான் எனக்கு உறுதியாச்சு, என் பையன் ஏதோ எம்கே பாலா விஷயத்தில் என் பையனை சம்மந்தப்படுத்தி பேசுகிறாங்க, என் பையன் நான் அப்படியா அப்படின்லாம் பேசுகிறாங்க, எங்களுக்கு தெரியாது அந்த மாதிரிலாம், ஆனால் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு அப்புறமா வந்து வாயை திறந்து யார்ட்டையும் பேசக்கூடாது அப்படின்லாம் வார்ன் பண்ணிட்டு போனாங்கன்னு ஒரு சில பேர் மட்டும் சொன்னாங்க தனியாக அழுது பேசும்போது.
ம்.
அப்படியே விசாரிச்சுட்டு அப்படியே வந்து அடுத்தடுத்துன்னு விசாரிச்சுட்டு கடைசியாக முடிக்கிறப்ப எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஆள் இல்லை, ஷூ மட்டும் எடுத்திருக்கிறாங்க, அது மட்டும்தான் கிடச்சிருக்கிற தடயம்.
ம். ம்.
ஆனால் இது எதுவுமே வெளியில் தெரியாமல் அவ்வளோ, ஏன்னா செல்வி ஜெயலலிதா பீரியடு அவங்க வந்துச்சுனாக்கா போலீஸ் தரப்புலேருந்து செய்தி அவ்வளோவா கசியாது, பயந்து சட்டி கிழிச்சு தொங்க விட்டுரும் அந்த அம்மா, உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு.
வெளியே வராது. பத் பத்திரிகையுமே நடுங்கிட்டு தான் இருக்கும்.
அதனால் அவ்வளோ இறுக்கமாக நடந்துகிட்டு இருக்குது, அது ஒன்றுமே தெரியல. அப்போ தான் வந்து கட்டுரை வந்து அப்போ தான் இளங்கோவன் தான் எடிட்ரு. நான் அதை முடிக்கும்போது நாலு பக்கம் படங்களோட என்னென்ன ஆட்கள்னு படங்களோட போட்டு நாலு பக்கம் முடிக்கும்போது இதை வாசித்து முடிக்கிற இந்த நேரத்தில், ஏன்னா அடுத்த நாள் காலையில் புக்கு வரப்போகுதுன்னு தெரியும், இந்த நேரத்தில் வந்து அவர் அநேகமாக இருக்க வாய்ப்பு இல்லைன்னு ஒன்று தான் அவர் அடிச்சிட்டியோ அப்படிலாம் எழுதக்கூடாதியா, அது தப்பாயிடுயா, நம்மளாம் அதை சொல்லக்கூடாது சொல்லிட்டு அவர் மாற்றினார். இது முடி இந்த நேரத்தில் உண்மைகள் வெளியே வரலாம் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார்.
ம்.
காலையில் புத்தகம் வருது.
ம்.
வந்துட்டோன்னே ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் எம்கே பாலனுடைய மகன் ஃபோன் பண்ணிவிட்டு டென்ஷன் ஆகி, எப்படி இதெல்லாம் சொல்கிறீங்க, நாங்கள் டெய்லியும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், விசாரிச்சுட்டு இருக்கிறோம் விசாரிச்சுட்டு இருக்கிறோம் விசாரிச்சுட்டு இருக்கிறோம் தானே சொல்கிறாங்க போலீஸ், நீங்கள் இவ்வளவும் சொல்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி கிடச்சிது?
ம். ம். நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். எங்க அப்பா எப்படி காப்பாத்திரலாம் அப்படின்ட்டு. ம்.
அவர் மகன்ன்ற முறையில் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும் இல்லை, ஆனால் அந்த தகவலெல்லாம் சொல்லலை என்கிட்டன்றாரு.
ம்.
தேடிட்டு இருக்கிறோம், இங்கே போயிருக்கிறதா சொல்கிறாங்க, இங்கே போயிருக்கிறதா சொல்கிறாங்க, இங்கே இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க தானே சொல்லிட்டு இருக்காங்கன்னு அவர் மகன் வந்து டென்ஷன் ஆகுறாரு.
ம்.
நான் இல்லைங்க, இது வந்து இதுதான் உண்மை, எனக்கு தெரிஞ்சதுன்னு ஓப்பனாக நான் ஃபோனில் சொல்கிறேன் நான். அப்புறம் ஆஃபீஸ் வந்துட்டார். வந்துட்டு புத்தகம்லாம் வாங்கிட்டு பேசிட்டு போகிறார், அழுதபடியாக கண்ணெல்லாம் கலங்கிட்டு. பதினோரு மணிக்கு சிபிசிஐடி அறிவிக்குது.
நீங்க அறிவிச்ச பிறகு அறிவிக்காங்க அவங்க.
ஆமாம், புத்தகம் வெளியில் வந்து பரபரப்பாக ஆகிட்டு இருக்கிற பிறகு அந்த போட்ட நான் போட்ட அந்த கத்திரி பிரபல நாளேடுகள்லாம் எடுத்து அப்படியே போட்டது, மாலை நாளேடுகளும்.
ம். ம்.
அடுத்த நாள் காலையிலேயே இந்த ஸ்டோரி போட்டு
ஆமா. அப்புறம் நன்றி குமுதம்ரிப்போர்ட்டர் குமுதம்னு போடுவாங்க.
அப்படின்னு போட்டு போட்டாங்க. இந்த விஷயங்கள் தெரிய வருகிறது, பிரபல வார ஏட்டில் இப்படி வந்திருக்குதுலாம் போட்டிருந்தாங்க. அது ஒரு பெரிய பரபரப்பாச்சு அன்றைக்கி.
ம்.
அதை ஃபஸ்ட்டு அது நிறைய காரணம்லாம் சொன்னாங்க அன்றைக்கி.
எதனால என்ன என்ன பின்னணி?
அது வந்து ஏற்கனவே இருந்துட்டு வந்ததால் ஏதோ ஒரு பகை, பொலிட்டிக்கல் பகை அப்படின்ற மாதிரி பணத்துக்காக கடத்தி தான் அப்படி பண்ணாங்கன்னு ஒரு டீம் வச்சு அதை முடிச்சுட்டாங்க.
ம். ம்.
அது அது அவ்வளோவா நம்ம உள்ள அதுக்குள்ளே டீப்பாக போகலை.
ம். ம்.
ஆனால் யார் பண்ணாங்க, ஏன் பண்ணாங்க, அவங்களுக்கு தூண்டுனது யார், யார் பின்னாடி இருந்தாங்கன்ற விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு நம்ம பண்ணியிருந்தோம்.
ம். ம்.
அது ஒரு அரசியல் கொலை அப்படின்ற மாதிரியே அன்றைக்கி பேசப்பட்டது.
அவங்களுக்கும் அப்போ ஜெயலலிதா அந்த அவங்களுக்கு எதுவும் பஞ்சாயத்து இருந்துச்சா? ஒரு அந்த மாரி.
தெரியல என்ன இருந்ததுன்னு சொல்ல வரல. அது நம்ம இன்றைக்கி சொன்னோம்னா சிக்கலாகும், அதனால் வந்து அதுக்குள்ளே தலையிடக்கூடாது அப்படின்னு நான் அதை அதை விட்டுறேன்.
<laughs>
பட் இப்படி எடுத்தேன் நான் First expose பண்ணது, பிரேக் பண்ணது அது நாளேடுகள் முழுக்க அதை பற்றி நிறைய ஒரு ரெண்டு மூணு நாள் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தது எல்லா நாளேடுகளும்.
அ நீங்க Break breaking story பண்ண.
அது ஒரு பெரிய விஷயத்த சொல்ல வரலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்தால் நம்ம லகுட பாண்டிகள் இவங்க வராங்கல்ல, தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன் அந்த காலகட்டம். அப்போல்லாம் செக்ரட்டேரியட் பீட்டுன்னு சொல்லுவோம், அதுதான் பார்த்துக்கிட்டு இருப்போம். நிறைய ஐபிஎஸ் மந்திரிங்க, சாரி ஐஏஎஸ் மந்திரிங்க, அரசு செயலாளர் மந்திரிங்க, இந்த பழ இந்த வட்டத்தில் தான் நம்ம சுற்றணும்.
ம்.
எல்லாரு கூடயும் பழகவும் பேசுவோம். நான் தான் அப்படின்னு தெரியாது, அப்படிலாம் சுற்றிக்கிட்டு இருப்பேன் நான்.
ம். ம்.
எங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு பேசிட்டு நான் தான் இதுதான் அப்படின்லாம் சொன்னேன். விசிட்டிங் கார்டு இல்லாமல் தான் சுற்றிட்டு இருப்பேன். நிறைய பேர் சொல்லுவார் இளங்கோவன் சார் அடிக்கடி, விசிட்டிங் கார்டே வாங்க, விசிட்டிங் கார்டே வச்சுக்க மாட்டேன், ஐடியும் மாட்டிட்டு வாங்க, அந்த பழக்கமே கிடையாது.
ம். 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 ம்.
பத்தோட பதினொன்று தான் சுற்றிட்டு இருப்பேன் நான். அப்போ இருக்கிறப்ப அந்த கண்ணகி சிலை திடீர்னு ஒரு நாள் வண்டி ஆக்சிடென்ட் ஆகிட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி மெரினா பீச்சில் இருக்கிற கண்ணகி சிலை போய் பார்க்குறோம் நாங்கள்.
க்கு
சென்சிட்டிவ் ஆகிடுச்சு, ஸ்டோரி பண்ணி ஆகணும்.
ரொம்ப நாளா ஒரு கண்ணகி சொ- சொல்லி சொல்லி தானே அதை வந்து பில்டப் பண்ணி தானே அப்புறம் அதுக்கப்புறம் பேசி.
கண்ணகியை சொல்லித்தான் கதையை ஓட்டிட்டு இருந்தார் நம்ம தலைவர் கருணாநிதி.
ஆமா ஆமா.
இப்போ அதுக்கே வேட்டு வச்சுச்சு அந்த அம்மா, இது இருக்கிற வரைக்கும் தானே நீ பேசணும், தூக்கடா சிலைன்னு தூக்கிடுச்சு என்ன தெரியல.
ம். அது என்ன காரணத்துக்காக தூக்குனாங்க?
என்னன்னா வண்டி ஒன்று போயிருக்கு ஆக்சிடென்ட் ஆக்சுவலாக, அதனால தூக்கி வச்சுட்டு இதுதான் திரும்ப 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 சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
சட்டமன்றம் வந்து தொடங்குது, சொல்ல வரேன்.
இல்ல அது வேற காரணங்கள்லாம் சொல்றாங்களா? ஜோதிட ரீதியா வேற.
ஜோதிட ரீதியாக ஒன்று, அது இந்த கிழக்கை வந்து பார்த்துட்டு இருக்குது, அது டெய்லி அந்த அம்மா அதை பார்த்துட்டு போகிறப்ப ஆக்ரோஷமாக நிற்கிறது அப்படின்றதெல்லாம் ஒன்று.
அ இந்த அம்மாவுக்கு வந்து ஆபத்து.
அது வேற வேற கதைகள்லாம் பேசினாங்க.
ம்.
கல்பனான்றதை பற்றி அதுதான் நான் வந்து சிலைக்கு
அந்த சிலை அவங்க இவங்க உ- உட்க உள் பாலிடிக்ஸ் அது.
அதுக்கு ஒரு மாடலாக ஒருத்தர் நிற்கிறாங்க, அவங்களும் ஒரு நடிகை.
திரை திரை பாலிடிக்ஸ்.
அது பெரிய கதையெல்லாம் இருக்குது. இப்போ என்ன நடக்குது இடையிலன்னா, நாளேடுகளும் வார இதழ்களும் வந்துட்டு அந்த அந்த சிலையை செய்தார்ல அவர், அவர் வந்து மவுண்ட் ரோட்டில் இருக்கிறார், அந்த சிற்பி நாகா நாகப்பன் நினைக்கிறேன். அவர்கிட்ட அவங்க பையன்கிட்ட போய் பேட்டி எடுத்து எடுத்து போட்டுங்க. அது ஒரு பெரிய விஷயமாக அன்றைக்கி பேசிகிட்டு இருந்தாங்க.
சிலை எங்க?
நான் வந்து இதை தொடவே கூடாது, இந்த பக்கம் போயிடாதரா ஏகலைவா, இது பத்தோட பதினொன்று ஆகும், தேடு அப்படின்னு சொல்லிட்டு சிலை எங்கே அப்படின்னு தேடிட்டு இருக்கிறோம்.
ம்.
தெரிஞ்ச பெரிய போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் பேசுகிறேன், ஏகலைவன் நீ சொத்தை கூட எழுதி கொடு, ஒருத்தர் சொன்னார் இப்படியே இன்னைக்கு இருக்கிறாரு, ஒத் சொத்தை கூட எழுதி எழுதி கேளு, ஒத்த பேப்பரில் எழுதி கொடுத்துட்றேன், இந்த தகவல் மட்டும் கேட்காத வைங்கன்ட்டார்.
அ பொல பொல மண்ணள்ளி போட்டுறாத. ம்.
அப்புறம் இன்னொருத்தர் வந்து நான் வெளியூரில் நான் வெளியூரில் இருக்கிறேன் ஏகலைவன்ட்டார்.
ம்.
அப்புறம் இன்னொரு போலீஸ் ஆஃபீஸர் வந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க வைங்க அப்படின்றார். ஏன்னா எப்படியும் ஒட்டு கேட்பாங்கன்னு தெரியும், நம்ம ஏன் அதெல்லாம் வார்த்தையை விடணும்னு கண்டிக்கிற மாதிரி அவர் கண்டிக்கிறாராம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இப்படி நிறைய ஓடிக்கிட்டு இருக்குது.
ம்.
கீழ்மட்டம் வரைக்கும் எங்கெங்கேயும் விசாரிக்கிறேன்னு தெரியல. அப்போ தான் ராவ் சார் இருக்கிறார்ல, நீங்கள் சொன்னீங்க எடிட்டர் ராவ் வந்துட்டு என் மேலே ரொம்ப பிரியம் அவருக்கு.
ம்.
அவர் அந்த ஒரு இதில் எனக்கு அணிந்துரை எழுதுகிறப்ப கூட ஒரு ஃபயர் உங்ககிட்ட இருந்ததை பார்த்தேன், அடங்காத ஒரு துணிச்சல் இருந்தது, மீடியாவில் அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். பாராட்டி எழுதியிருந்தார் அவர். அவர் இருக்கிறப்ப என்னன்னாரு, ஸோ க்ளூ ஒன்று கொடுத்தாரு.
ம்.
எனக்கு தெரிஞ்சு ஏகலைவன் கல்பனான்னு ஒன்று, அதுதான் நின்னது மாடலிங் நினைக்கிறேன், அதுக்கு மேலே எனக்கு தெரியலன்னாரு.
ம்.
இந்த ஒரு வார்த்தை போதுங்க.
ம்.
யோசனை பண்ணிட்டு அந்த டக்குன்னு எனக்கு எங்கே நெற்றி கண் இருக்கிறப்ப அந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஞாபகம் வந்துச்சா, டக்குன்னு தூக்கணும்.
அ கான்டாக்ட்டு. ம்.
நீ எங்கே சுற்றினாலும் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுக்குள்ளே தான் நீங்கள் வந்தாகணும்.
ம்.
எப்படிப்பட்ட ஆக்டருக்கும் உங்களுக்கு அங்கே தான் மேக்கப் போடுவாங்க கரெக்டாக.
ம். கரெக்ட்டா அவங்க தான் ம ம்.
அப்போ அதில் வந்து ஒரு பெரிய வயசான ஒருத்தர் இருந்துட்டு இருந்தார். அவர் அப்போவே எங்கேருந்து ஐயப்பன் கோயில் வரைக்கும் நடந்தே போயிட்டு வருவார், கூடிய ஒரு பெரிய ஆள் ஆன்மீகத்தில். அந்த பெரியவரை பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்குறப்ப, நம்ம பங்காளிங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல, ஏற்கனவே சொன்னல சினிமா, அவங்கக்கிட்டையும் வச்சு கேட்குறப்ப, ஆமாம் அவ ஒருத்தி இருந்தா அவர் ஆனால் மேக்கப்பில் நானும் போட்டுக்கிறேன் ரெண்டு மூணு படத்துக்கு இருந்தா அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு சாந்தோம் பக்கத்தில் கல்பனா ஹவுஸ்ன்னு இருக்கும், அங்கே போய் பாருங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
இது போதும்னு சொல்லிட்டு அப்போ இங்கேயும் ஃபோட்டோகிராஃபர் எனக்கு செந்தில் பிரமாதமான புகைப்பட நிபுணர்.
ம். நம்ம செந்தில்நாதன்
செந்தில மா செந்தில் செந்தில மாதிரிலாம் நீங்கள் ஒரு ஒர்க்கரை எனக்கு தெரிஞ்சு ஃபீல்டில் நான் பார்த்ததே இல்லை.
செந்தில்நாதன் தானே சொல்றீங்க?
ஆமாம், செந்தில்நாதன் தான் சளைக்காமல் வேலை செய்வார், சிரிச்சபடியாக இருக்கிறார்.
அவரு வந்து <clears throat>
சில பேர் வந்துட்டு ஒரு அசைன்மெண்ட்டுக்கு போகலான்னு, ஏய் நான் இப்போ தான் போய் அவர் கூட போயிட்டு வந்தால் உடனே நீ கூப்பிட்றியா போ என்னால் முடியாதுன்னு முகம் சுளிப்பான்.
ஆமா. ஆ ஆமா. எப்ப கூப்பிட்டாலும் உடனே கிளம்பி வருவாரு.
சிரித்த மாதிரியே அவர்.
<clears throat>
அப்போ எதுனா படம் எடுக்கிறதுலையும் கில்லாடி. அவரை வண்டியில் உட்கார வச்சுட்டு நேராக போனோம். போன உடனே உள்ளே நுழையிறோம், பயந்துக்கிட்டே தான் நுழைஞ்ச உடனே வாங்க வாங்கன்னு ராஜ மரியாதை. என்னடா இப்படிலாம் கூப்பிட்றானுங்க நம்மளை. வந்து இது பாருங்கள் குதிரை லாடம் கட்டுற மாதிரி அந்த சாரட் வண்டி வரிசையாக இருக்குது. ஆனால் இது பாருங்கள் தாஜ்மஹால் மாதிரி வீடு. அந்த பின்னாடி அப்படியே இப்போ சோத்து எட்டி அந்த பக்கம் பார்த்தா பீச்சு கடல் தெரியுது.
ம்.
என்னடா வழி வழியாக நம்மகிட்ட காட்டுறாங்கன்னா ஷூட்டிங் விடுற இடம், நாங்கள் ஷூட்டிங் பார்க்க வந்திருக்கிறோம்னு நினச்சிட்டு உடனே நாங்களும் உசாரா மாதிரி ஒரு சீரியல் பண்ணுறதுக்காக பார்க்குறோம்.
ஆ. அ. ம்.
அதனால் பார்க்கறதுக்கு அதனால் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கிறோன்னு அப்படியே பார்த்துட்டு மாடியில் ஏறும்போது பாலா, அது ஒரு தேவதைன்னு சொல்லுவாங்கல்ல, ரியலி நான் இன்றைக்கி இருக்கிற ஆக்டர்லேருந்து நம்ம பழசு வரைக்கும் நம்ம பார்த்துருப்போம்.
அவரு வேற கேமராமேன வேற நீங்க கூட்டு போயிருக்கீங்க. ம்.
நம்ம அனுபவத்துக்கு ஒரு தேவதை வந்து மாட்டி வச்சிருக்கு சோத்தில்.
ம்.
யாருன்னு கேட்டோன்னே இவங்க தான் அவங்க அப்படின்னோடனே செந்தில் கண்ணை மட்டும்தான் காமிச்சு சட்ட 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 சட்டன்னு ஒரு ஸ்னாப் அடித்து தள்ளிட்டு டக்குன்னு கேமரா உள்ளே வச்சுக்கிட்டு திரும்ப மேலே ஏறி போய் சுற்றியெல்லாம் பார்த்துட்டு வந்து அப்புறம் மாடி இங்கே லாங் ஷாட்டில் ஒரே ஒரு படம் மட்டும் எடுத்துக்கலாமான்னு அவருக்கு சந்தேகம் வருது. அப்போ தான் இல்லை என்னத்துக்கு படம் எதுக்கு படம், அப்போ இந்த விஷயம்லாம் பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது.
ம். ம்.
கல்பனான்ற பேர்லாம் வெளியில் வந்துருச்சு, நடிகை நின்னாங்கன்னு.
ம்.
அவங்க பையன்தான் இப்போ எனக்கு உலகம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
உஷாரானோன்னு இல்லை இல்லை வேணா நீங்கள் மாடியை மட்டும் அந்த பங்களா மட்டும் லாங் ஷாட்டில் எடுத்துக்கணும், அது போதும், அதுக்கு தான் ஏன் நாங்கள் காத்துன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து அது ராவ் சார்கிட்ட சொல்லிவிட்டு உடனே நேராக இளங்கோவன் சார்ட்ட ஒன்று சூப்பர் இதுதான் என் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படம் கொடுத்துட்டு போய் வீட்டில் படுக்கிற நல்ல மழை.
ம். ம்.
காலங்காத்தால நாலு மணிக்கு வந்து கதவு தட்டுறான் அந்த ஆள். எப்படி என் வீடு தெரியும், யாரை பிடிச்சான், எப்படி கேட்டான், எதுவுமே தெரியல.
ம். ம். ம்.
வந்து ஓன்னு சொல்லி, ஐயோ எங்கள் அம்மாவை பற்றி தப்பு தப்பாக எதனா வந்துடும், அந்த படத்தையே கொடுத்துறாதீங்க, தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், அப்போ ஆஃபீஸ் வந்து வாங்கி கொடுங்கன்னு.
ம். ம்.
அங்கேருந்து இளங்கோ சாருக்கு ஃபோனில் அடிச்சு, யோ அதெல்லாம் பிரிண்ட் ஓடிட்டு இருக்கியா, என்னய்யா பண்ண முடியுன்றார் அவரு.
<laughs> ஓடலனாலும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்றோம். ஆ.
சரி, நான் ஆஃபீஸுக்கு வந்துட்டு படத்தை ஒன்று, படம் தானே அவர் கேட்டுக்கிறாருன்னு படத்தை மட்டும் போட்டு பிரிண்ட் வச்சுருந்து இந்தாங்கன்னு கொடுத்துட்டோம்.
ம்.
இல்லைங்க வராதுங்க, வந்தாலும் நல்லபடியாக தாங்க வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டோம். நல்லபடியாக தான் நம்ம அவங்களை பற்றி சொல்லியிருந்தோம். தேவதை மாதிரி அந்த படத்தை போட்டு வைக்கிறோம், பிச்சு வச்சு புக்கெல்லாம் பிரேக்கிங்னா அது யார் கல்பனான்னு தெரியாது.
ம். ம்.
எல்லாம் அந்த நாகப்பா ஒருத்தர் நின்னாங்க அந்த கதை அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு தான் இப்படியா தூக்குறா அந்த சிலைன்னு சொல்லிட்டு தூக்குனாங்களான்னா நமக்கு தெரியாது.
ம். ம்.
என்ன சொல்ல வரேன்னா, அந்த கல்பனான்றதை பற்றி வந்துட்டோன்னு பெரிய பரபரப்பாக ஓடிட்டு இருக்கு.
ம்.
ஃபஸ்ட்டு நம்ம தான் அதை பிரேக் பண்ணோம். அப்போ அது வந்து போயிட்டே இருக்கிறோம்னா அதை அதை ஒட்டி எல்லாரும் அப்படி இப்படி பெருசாக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ அது பிற்பாடு நிறைய பேர் எடுத்து போட்டு நன்றின்னு பிரபலமான நாளேடெல்லாம் போட்டது, நன்றி குமுதம்லாம் போட்டாங்க. ஏன்னா யார்ட்டுமே அந்த படம் கிடையாது.
ம்.
பெரிய பரபரப்பாக ஓடிட்டு இருந்தோன்னே சரி எல்லாம் இங்கே நிற்கிறாங்க, நம்ம அடுத்த அடுத்த இடத்துக்கு போயிடும்னு சொல்லிட்டு சிலை எங்கே திரும்ப தேடுறோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது நாள் ஆகிட்டு இருக்குது. சட்டமன்றத்தில் ஒரே ரகலை, தம்பிதுரை கலை பண்பாட்டுத்துறை அமைச்சர், அதிமுக அது பீரியடு, இவங்க துரைமுருகன் இந்த இந்த வகையிலெல்லாம் நின்றுக்கிட்டு ஒரே ரகலை, டெய்லியும் ஒரே பஞ்சாயத்து. கண்ணகி சிலை எங்கே? கண்ணகி சிலை இருக்க வேண்டிய இடத்தில் பாதுகாப்பாக இருக்கிறது. சரி செய்த உடனே கொண்டு வந்து வச்சு அந்த இடத்துல வச்சு நாங்கள் வச்சிருவோம். இப்போதைக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, சின்னதாக டேமேஜ் ஆகிருக்குது அப்படின்னு. வெங்கல சிலை எப்படி அது ஆகும்? கதை ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஓடிட்டு இருக்குது இப்படின்றப்ப எங்கெங்கே கேட்குறது தெரியல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஒன்று ஒரு அங்கே தான் நம்ம அறிவு வேலை செய்யுதில்லை. நீ எப்படி தான் பண்ணாலும் அந்த கூட்டி வாடுறதுக்குன்னு ஒரு டீம் வேணும் இல்லை, குப்பையை அள்ளுறதுக்குன்னு.
ஆமா.
எந்த டிவிஷன்? திருவல்லிக்கேணி வருது புடுறான்னு சொல்லிட்டு அங்கே போன செந்தில கூப்பிட்டுட்டு ரெண்டு நாளாக சுற்றுறோம். அங்கே ஒருத்தர் வந்து என்னப்பா இங்கேயே சுற்றுறீங்க, என்ன என்ன ஓணும் உனக்கு அப்படின்னாரு. அவரும் ஒரு நாள் அப்படியே பேசிட்டு, ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி நீங்கள் தானே அதெல்லாம் ஆமாம் என்னப்பா அப்படின்னாரு. எங்கே தானே பார்த்தியா?
இல்ல, அவர முதல்ல அவர கரெக்ட் பண்றதுக்கு ஒரு ரெண்டு, மூணு நாளு அ சரக்குலாம் வாங்கி குடுத்து.
அது ரெண்டு மூணு நாளில் கரெக்ட் பண்ணிட்டு அப்புறம் அது வந்து முதல்ல எடுத்தோன்னே இப்படி பேசினார்.
ம்.
இந்த இந்த மாதிரி வேலைலாம் இங்கே வராத, என்ன நினச்சிட்டு நீ ஆச்சா போச்சான்றாரு.
ம்.
ஐயோ ரொம்ப போச்சுன்னு அப்புறம் அவர் சமாதானம் பண்ணி சரக்கு வாங்கி கொடுக்குற இடத்துக்கு போய் சரக்கு. அந்த கட்டத்தெல்லாம் எனக்கு அந்த பழக்கம் கிடையாது, சுத்தமாக விட்டுட்டேன்.
ம்.
அப்படியே ஸ்மோக்கிங் இல்லை, தண்ணி இல்லை, ரெண்டாயிரத்துல இருந்து.
ம். நம்ம தான் ரெண்டாவது இது உயிர் பொழச்சு வந்திருக்கோமே.
ஆமாம், அதுலேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு கிடையாது.
<clears throat>
இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. அவருக்கு வாங்கி கொடுத்து அப்படியே ஃப்ரெண்ட் ஆக்கணும்னு ரெண்டாவது நாள் திரும்ப போயிட்டோன்னே அவர் குஷி ஆகிட்டார். எங்களை கண்ட உடனே அப்படியே பண்ணிவிட்டு ரெண்டு பாட்டில் வாங்கி ரெண்டு பாக்கெட்டில் விட்றோம். அவர் தான் நான் காட்டுறேன் நீ வா நீ அப்படின்றாரு.
ம்.
செந்திலுக்கும் சொல்லவே வேண்டியதில்லை, அவர் பிரேக் பண்ணது செந்தில்.
ம். ச
அதில் உடனே வண்டி அவர் தான் ஓட்டுறாரு.
ம்.
நடுவில் இவரை உட்கார வச்சுட்டோம், பின்னாடி நான் ஒரே வாடை. எங்கே வருதுன்னா எக்மோர் மியூசியம்.
<laughs>
மியூசியம் வழியாக தான் நான் டெய்லியும் சுற்றிட்டு போகிறேன்.
ம்.
போலீஸ் நின்றுட்டே இருக்குது, நிறைய சுற்றி போலீஸு.
ம்.
எங்களுக்கு என்ன என்னென்னா, இந்த மியூசியம் சில முக்கியமான பொருள்லாம் வரப்போ, ஒரு த்ரிட்டனிங் வரப்போ அதை பாதுகாக்கிறதுக்காக மியூசியத்தை சுற்றி போலீஸ் இருக்குதுன்னு நாங்கள் நினச்சிட்டோம்.
அப்புறம் தான் கண்ணகி சிலைக்காக தான் போலீஸை சுற்றி போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்.
பின்னாடி வழியாக அப்படியே போயிட்டு நீ என் பின்னாடி வாப்பா, அந்த கார்பரேஷன் அந்த சட்டை பணியெல்லாம் போட்டு யூனிஃபார்ம் நேராக உள்ளே போனால் பின்னாடி நீமான் பயப்படாம வந்துட்டே இருந்தேன்.
ம்.
கேமரா பேக் மாதிரி வச்சுக்கல, சாதாரண ஒரு பையில ப கேமரா வச்சு எடுத்துகிட்டு போகிறேன்.
ம்.
உள்ளே போய் இருட்டுக்குள்ளே உள்ளே போனால் வவ்வால் அது இதுன்னு மூஞ்சில் அடித்து பறக்கு, ஒரே வாடை நெடி, அந்த வவ்வால்லாம் பறக்குதுங்க. போனால் ஒரு இடத்துல இருட்டுக்குள்ளே கொஞ்ச நேரம் வந்து பார்த்தா வெள்ளையாக ஒன்று தெரியுது, வெள்ளை துணியில் டெட் பாடி மாதிரி சுருட்டி வச்சு உட்காந்து, டேய் செந்திலுன்னு உடனே வந்து டக்கு டக்குன்னு ஒரு நாலு ஸ்னாப் எடுத்துகிட்டு உடனே துணியை பிரித்தோம்.
சொல்லுங்க. ம்.
பிரிச்சுட்டு லைட்டை போட்டு எடுத்துட்டோம். ஐயோ லைட்டெல்லாம் போட்டுறாதீங்க, அதோட பிடிச்சிட்டான். சுற்றி சுற்றி போலீஸ் நிற்கிது, உள்ளே நாங்கள் மாட்டிக்கிறோம்.
இது நீங்க உள்ள இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க.
எவ்வளோ திமிர் வேணும். அவன் பதறான், ஐயோ இது இருட்டிலே தெரியாதே, எடுக்க முடியாது, லைட்டு போட்டால் தான் எடுக்கணும். சரி எடுங்க சீக்கிரம்னு எடுத்துட்டு உடனே மூடி கட்டி போட்டு வெளியில் அப்படியே வந்துட்டு வந்தால் அட்டப்படத்தில் வந்துச்சு கட்டுற பிச்சுக்கிட்டு போகுது.
ஆமா, பெரிய பிரேக்கிங்ல
தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ளார முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாரு, இவர் உள்பட எல்லாரும் துரைமுருகன்லாம் புத்தகத்தை தூக்கி பிடிச்சிக்கிட்டு கண்ணகி சிலை இதோ பதில் சொல்லு தம்பி துரைன்னு ஒரே ரகலை ரணகலமாக்கி சட்டமன்றத்தை விட்டு கேளாங்க.
எல்லார் கையிலயும். ம். தம்பி துறை காலி பண்ணிருப்பாங்களா?
தம்பி துரைக்கிட்ட இருந்து போன் வருது,
அ.
என் சோழியை முடிச்சிட்டிங்களா, பதவியை பிடுங்கிட்டீங்களா, திருப்தியா உங்களுக்கு, இதில் என்ன உனக்கு வந்தது அப்படின்னு புலம்பி தள்ளுறாரு மத்தியானம்.
ம். அ.
நல்ல மனுஷன் அவர்.
ம்.
சொன்ன மாதிரி அவரை எடுத்தாச்சு.
ம்.
அப்புறம் அங்கேருந்து அப்படியே புறப்பட்டு நேராக ரோட்டுக்கு வந்து அது மாடல் சட்டமன்றம் நடத்திட்டு இருக்கிறாங்க வெயிலில்.
ம்.
அவ்வளோ பெரிய ரகலெல்லாம் பண்ணி கடைசியாக தூக்கி நல்லா வெளியில் போட்டு வெளியில் ஒரே ரெண்டு நாள் அமளி தும்ளி சட்டமன்றம் தூக்கி வெளியே போகிறது, வெளியில் வந்து இவங்க இவங்க வந்து மாதிரி சட்டமன்றம் வெளியில் நடத்துறது, இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கிறாங்க நம்ம ஒத்த புத்தகத்தை வச்சு.
அப்ப குண்டு கட்டா தூக்கி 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 வெளியே போடுவாங்களே.
அப்போ நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் அதே இடத்துல கண்ணகி சிலை அமைப்போம். அப்போ இந்த டீம்லாம் பார்த்தா நம்ம ஆட்கள்லாம் கையை கொடுத்து ஏகலைவன் சூப்பர், அடுத்தது நம்ம ஆட்சி வரட்டும் உனக்கு சூப்பர் அப்படி இப்படின்றாங்க.
ம். ம்.
அப்படிலாம் நடந்துச்சு.
ம்.
அப்புறம் ஆட்சி மாறுது, கண்ணகி சிலை அங்கே வைக்கிறாங்க, எங்களை உள்ளே விட மாட்டேன்றாங்க.
ம். சிலை வர்றதுக்கு காரணமான ஆளே உள்ள போக முடியல.
என்னன்னா வார இதழுக்கெல்லாம் அந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கு வந்து ஒரு ஒரு அன்டச் ஒரு அன்டச்சபிளாக தான் நடத்திட்டு இருப்பாங்க.
ஆமா, தினசரிகள் மட்டும். ஆ.
நம்மலாம் அவங்க கூட ஒட்ட முடியாது. டெய்லி நாடு நாளேடுகளுக்கு தான் முறைப்படி அங்கீகாரம் கொடுத்து உள்ளே கூப்பிடுவாங்க, அழைப்புது. வார இதழ்கள்லாம் போனால் போதுன்னு சோர்ஸ் இருந்தால் அவங்கள உள்ளே விட்டுருவாங்க.
ம்.
அந்த மாதிரி தான் வச்சுட்டு இருப்பாங்க. அது அப்புறம் சண்டை போட்டு அப்புறம் நிறைய அந்த அக்ரிடேஷன் கார்டெலாம் பின்னாடி வாங்கணும், அது வேறு.
கார்ல.
ஆனால் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். அப்போ இதே துரைமுருகன் தான் பார்த்துட்டு, ஏ தம்பி நீ இல்லை இங்கே நிற்கணும்பா அப்படின்னாரு. அவர் மட்டும்தான் கூப்பிட்டு நிற்க வச்சு அப்புறம் உள்ள பிஆர்ஓ ரூம்லாம் பிஆர்ஓலாம் இருந்தார்.
ஆ.
இங்கே உட்காருங்கன்னு உட்காந்து பார்த்தோம். கண்ணகி சிலை விழா பிரம்மாண்டமாக நடந்தது.
ம்.
அது ஒரு பெரிய பிரேக்கிங், அதை சும்மா சொல்ல முடியாது. இன்றைக்கி சட்டமன்றத்தில் முரசொலியில் ரெண்டு வாரம்னு நினைக்கிறேன், அதை எடுத்து போட்டு நன்றி குமுதம் அப்படின்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இது ஒரு பெரிய பரபரப்பு.
அதுக்கப்புறம் நம்ம நான் அலுவலகத்துக்கு வரும்போதெல்லாம் காலைல அவசர அவசரமாக வர்றோம்ல நம்ம அங்கே கையை வைக்கிறதுக்கு, பார்த்தா ஒரே பேரிகார்டாக போட்டு வச்சு இதாக இருக்கும் போலீஸ் பாதுகாப்பு.
ஆமாம், அது அந்த காலகட்டம் அது.
ஆமாம்.
ஆமாம், அது
அப்படியே வந்து அடிக்கடி வந்து குமுதம் ரிப்போர்ட்டர் எரிக்கிறதுக்கு காரணமான ஆளே நீங்கள் தான்.
இல்லை என்னென்னா அது என்ன நடந்ததுன்னா, ஒரு டைம் என்னென்னா அன்புமணி அவர்கள் வந்து அப்போ மத்திய அமைச்சர்,
அந்த அதில் என்னென்ன பஞ்சாயத்துலாம் ஆச்சு? ம்.
டெல்லி சோர்ஸ் ஒருத்தர், நமக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்கே இருந்துட்டு அங்கே டெல்லியில் போயிருந்தோன்னா, மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு முக்கியமான இது இருக்குன்னு ஒரு ஐம்பத்தேழு கோடி கம்மி, ரொம்ப ஒரு ஐம்பத்தேழு கோடி ஸ்கேண்டல் பண்ண ஒரு விஷயம் அது.
ம். ம்.
சுனாமி நிவாரண நிதியில இருந்துட்டு நெட்டெல்லாம் வாங்குறதா சொல்லி அவங்களுடைய உறவினர்களுடைய ட்ரஸ்ட்டுக்கு வந்து மாறி இருக்கிறதுன்னு எடுத்து போட்டோன்னு பார்த்து டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு எல்லாம் கிளியராக வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உடனே இளங்கோவன் சார்ட்ட தான் சொல்கிறான், நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு ரெண்டு படம் ரெண்டு பக்கம் தான் அட்டைப்படம் கட்டுரை வச்சு வெளியிட்டார். இப்படிலாம் நினைக்கிறேன் நான் கனவுல கூட பார்க்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே எனக்கும் அவங்களுக்கும் ஒரு ஏழரை மாதிரியே இருந்துட்டு இருந்துச்சு. அது என்ன கதைன்னா,
ம். எதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மோதல் இருந்துகிட்டே இருந்துச்சு?
ஒரு டைம் பத் ப்ரெஸ் மீட் வச்சு எனக்கு எதிராக மட்டுமே இந்த புக்கெல்லாம் அடுக்கி எங்களுக்கு எதிராக அந்த பையன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்னு ஐயா பேசுகிறாரு, மருத்துவர் ஐயா.
ம். ம்.
அப்புறம் ஆங்கில சுப்பிரமணியன் நினைக்கிறேன், இருந்தால் நீங்கள் டெஃபர்மேஷன் போடுங்க, முருகவேல் ராஜன் சட்டமன்ற உறுப்பினர் பாமகவில் அதிருப்தி வெளியேறி அதிமுகவில் சேர போகிறாருன்னு நான் போடுறேன்.
ம். ம். ம்.
ரெண்டாவது நாள் நடக்குது, சிவகாமி சட்டமன்ற உறுப்பினர் பாமக அவரும் இந்த மாதிரி அதிருப்தியிலேருந்து வெளியேறி கட்சியில் சேர போகிறாருன்னு போடுறேன், அதுவும் நடக்குது.
ம். ம்.
இப்படி ஒரு நாலு இது நடக்குது. துரை எம்பி, பாமக துரை எம்பி, அவருக்கு இந்த மாதிரி என்ன எது அதுதான் தொடர்ச்சியாக ஏதோ அவன் வேணும்னு பண்ணுற மாதிரி அவர் நினச்சிட்டாரு.
ம். ம்.
அந்த அந்த டெம்போவில் இருக்கிறப்ப இதுவும் நடக்குது. இதுவும் நடந்துட்ட உடனே அட்ரான் வந்து குமுதம் ஆஃபீஸர் ரணகலம் ஆகுது.
ம். ம்.
நம்ம சகோதரர் வேல்முருகெல்லாம் கூட வராறாங்க, வந்துட்டு டீம் டீமாக வராங்க.
ம்.
அவர் வரல, பெரியவர் வரல, ஐயா ராமதாஸ் அவர்கள்.
ம். இவங்க கணக்காட்டுறதுக்கு வந்து நாங்க ஐயா நாங்க எங்க வந்து எரிச்சிட்டோம் ஐயா அப்படின்னு கணக்காட்டுறதுக்கு வந்து
ஆ கேளுங்க, அவர் அன்புமணி அவர்கள் ரெண்டு பேர் மட்டும் வரல, மீதி அத்தனை பேரும் டீம் டீமாக வந்து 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 ஆஃபீஸில் வந்து மறியல் பண்ணி ஒரே ரகலை. தமிழ்நாடு முழுக்க குமுதம் பத்திரிக்கை எரிக்கிறது, பஸ்ஸை வண்டியை எரிக்கிறது. ஆஃபீஸ் முன்னாடி டெய்லி வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆச்சுனாக்கா வந்து பெரிய போராட்டமாக நடத்துறதா நடத்தி இதெல்லாம் ஒரு வாரம் ஓடிக்கிட்டு எல்லா பேப்பரும் இதை பற்றி எழுதுது.
ம்.
என்ன ஆகுது, கடைசியாக சோ வந்து ஒரு நாள் பேசினார். இவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க, அதுக்கு முன்னாடி மண்டபத்தில் அடைச்சிட்டு கடைசியாக அந்த அம்மா செல்வி ஜெயலலிதா அவங்களுக்கும் இவங்களுக்கும் பாமகவுக்கும் எதுவும் ஆகாது போல இருக்குது, இதில் நம்மளை வச்சு துவையெல்லாம் துவைச்சி விட்டாங்கன்னு எனக்கு தெரியாது
ஆகாது. ஆமா. ஆமா. ஆ. <laughs>
அந்த அரசியலில். இதை வச்சுட்டு என்ன பண்ணாங்க, போராட்டம் நடத்தணும்னு அத்தனை பேரும் வண்டியில் ஏற்றி ரிமாண்டு எல்லாமே இருபது நாள் முப்பது நாள் நாற்பது நாள்லாம்
ம். இவன் போனா வந்து பிரியாணி வாங்கி கொடுத்து மண்டபத்துல அடைச்சி விட்டுருவாங்கன்னு நினைச்சிருப்பாங்க.
அடிச்சு விட்டுறாங்கன்னு நினச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி நடக்குன்னு எனக்கே தெரியாது. அப்போ சிவனாண்டி வந்து உளவுத்துறை ஐஜி.
ம்.
அப்போ நான் டிஜிபி ஆஃபீஸில் போய் அவர் எதிர்க்க உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஃபோன் மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. இப்படி எடுக்கிறாரு, என்னது என்னது அப்படின்றாரு.
ம்.
எம்எல்ஏ யோ எம்பியை தூக்கியாச்சியா, தூக்கு. இந்த பக்கம் என்னது தூக்கு, என்னது தூக்கு, இதே தான் சத்தியமாக இப்படியே சொல்லிட்டு இருக்கிறாரு.
<laughs> ம்.
அங்கங்கேருந்து அவங்க இன்டெலிஜென்ஸில் தகவல் சார் இந்த மாதிரி கைது பண்ணணும், இங்கே பண்ணணும், யாரெல்லாம் தூக்குன்னாங்க. அப்போ தான் ஏதோ விளையாடுறாங்க போல இருக்குது, சரி நினச்சிட்டு வந்துட்டேன் நான். எல்லாமே ரிமாண்டு. உடனே அந்த நேரத்தில் சோ துக்ளக் சோ ஒரு வாரம் இதை ஓடிக்கிட்டே இருக்குது. எல்லா பேப்பரும் இதை பற்றி எழுதுது, எல்லா பேப்பருமே இதை பற்றி எழுதிட்டு இருக்குது.
ம்.
ஸோ துக்ளக் சார் அவர் என்ன பண்ணார், துக்ளக் சோ வந்து என்னென்னு எனக்கு நடந்ததுன்னு கேட்டார். இதுதான் நடந்ததுன்னு சும்மா இருக்காமல் அவர் அவர் ஒரு டீம் வந்து நம்ம இவருன்னு நினைக்கிறேன், இப்போ இருக்கிறார்ல கூட ரமேஷ்ன்னு நினைக்கிறேன்.
ம். துக்ளக் ரமேஷா?
ஆமாம், அனுப்பிச்சு டெல்லிக்கு அனுப்பி நாங்கள் வெரிஃபிகேஷன் பண்ணதில் இது நடந்தது எல்லாம் உண்மை தான் இருக்குது.
ம்.
நாங்கள் எழுதுனது ரெண்டு பக்கம், தமிழ்நாட்டுக்குடைய மொத்த நாலு இடம் அரை பக்கம் அரை பக்கம் எழுதி தீட்டின்னு இருக்குது.
ம். ஐ. ம்.
பத்தாக்குறைக்கு இவர் வந்து ஒரு மூணு பக்கம் எழுதி எல்லாம் யோ நல்லா தான் இருக்குது, நடந்தது உண்மை தான், தப்புலாம் இல்லை, இவ்வளோ ரோசமாக இருந்தாக்கா நீ வழக்கு போடுறதை விட்டு விட்டு பொதுமக்களுக்கு எதுக்கு நீ இம்சை பண்ணிங்கிறன்னு எழுதி விட்டார்.
ம். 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 ம்.
அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, துக்ளக் சோ வேற சொல்லிட்டார்ல, நீ ரோசமாக இருந்து அவ்வளோ இதுவாக இருந்தால் போடணும்னு அஞ்சு கோடி ரூபாய் என் மேலே கேஸு.
ம். வழக்கு போடு. ம்.
ஜி கே மணி எக்மோர் கோர்ட்டில் தான் இருக்குது.
பாருங்க. அ.
நமக்கு இப்போ அமிழ்து இருக்கிறார்ல அவர் அந்த டீம்.
ம்.
எனக்கு வாதாடுறதுக்கு யாருன்னா இப்போ நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார்ல சந்துரு, அவர் குமுதம் வச்சிருக்குது.
ம். ம். ம்.
அவங்களுக்கு ஒரு பெரிய வக்கீல்.
ம்.
வரிசையாக நாங்கள் நிற்போம், குமுதம் வகையரா அப்படின்னு கூப்பிடணும்னு நம்ம எம்டி வரதராஜன் சார் இப்படி எட்டி பார்த்து திருப்தியா உனக்கு?
<laughs> <laughs> ஆனா வந்து அத <clears throat> அவரு சொல்லணும் வரதராஜன் சார இந்த மாதிரி இதுகளுக்கெல்லாம் அசரவே மாட்டார். <clears throat> அ ஆ.
அந்த ஒரு சிங்கம் மாதிரி நிற்பார், எதுக்கும் நின்று பாரு பார்த்தலான்னு. சத்தியமாக அந்த மாதிரி ஒரு இதுதான் காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரிலாம் அவர் எனக்கு தெரிஞ்சு ஸ்டாஃபை வந்து விட்டு கொடுக்க மாட்டார்.
இல்லன்னா வந்து இத சமாளிக்க முடியாது.
அது பார்த்துட்டோன்னே என்ன திருப்தி அவனுக்கு, கொண்டு வந்து கோர்ட்டில் நிறுத்திட்டியா, அடுத்த தேதி சொல்லி வாங்கன்னுடுவார். அடுத்த நாள் போனோடனே அடுத்த ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு போனாக்கா அந்த பக்கம் வருவாங்க. அவங்க உடனே இது பார்த்து ஏகலைவன் ஒழிக கோஷம் அதெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் பார்த்தா படிக்கட்டு தாண்டினோடனே ஆமாம் நானும் அவர் ஜி கே மணி சாரும் ஒன்றா தான் போய் ஒன்றா தான் உட்காந்துருப்போம்.
அத தொடர்றாய்ங்க வழக்க. அ.
அப்புறம் நம்ம டீமும் வருவாங்க, வரதராஜன் வகைரா அங்கே வந்து மணி ஜி கே மணி வகைரா இப்படியே ஓடிக்கிட்டே இருந்தது.
ம். ம்.
அப்புறமா ஹைகோர்ட்டுக்கு மாற்றி தீர்ப்பு எப்படி வந்துச்சுனாக்கா, இவர் வந்து எழுதுனதில் எங்கேயுமே பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு வார்த்தை கூட, நான் அது ரொம்ப நுணுக்கமாக பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு வார்த்தை கூட போடல. அந்த அந்த கட்சியை சேர்ந்த எம்பியோ அல்ல அந்த கட்சியை சேர்ந்த எப்படி பொறுப்பில் இருக்கிறோன்னு போடல. மத்திய அமைச்சர் அன்புமணி ராமதாஸ் அப்படின்னு போட்டிருந்தோம். அது போட்டதால் வேண்டி அவர் அவர் தான் வழக்கு போடணும் மொழி, நீங்கள் போடுறதுக்கு இல்லை ரைட்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியாக தள்ளுபடி ஆயிடுச்சு.
ம், ம்.
அப்புறம் அவர் வழக்கு போடுறவாருன்னு பார்த்தேன், நல்லா எல்லா எவிடன்ஸும் வச்சுட்டு இருந்தோம். பட் அவரும் போடல, அப்படியே விட்டுட்டோம்.
ம்.
அதுலேருந்து ஒரு கரணம் முருன்னே இருந்துட்டு இருந்தாங்க என் மேலே.
ம். அதனால இது தொடர்ந்துகிட்டே இருந்தது.
அதுலேருந்து ஒரு நாள் இருந்தது.
<clears throat>
அப்புறம் ஒரு டைம் விடுதலை சிறுத்தைகள் அந்த மாதிரி எகிரி அவங்க ஒரு பாய்ச்சல் பாய்ஞ்சாங்க.
ம். ஆமா, நீங்க அது கூட சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு ஆரம்பத்துலலாம் வந்து இந்த மாரி விஷயங்கள் பத்திரிகை தொடர்பு அ இதெல்லாம் தெரியாது.
அது புரிதல் இல்லாமல் சும்மா நடந்தது. அவங்க ஒன்றும் அந்த அளவுக்கு பாமக அளவுக்கு அவங்க ஒன்றும் மோசமாக பண்ணலை. பட் என்னென்னா ஒரு கட்டத்தில் வந்துட்டு தோழர் திருமாவளவன் இப்போ காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார்ல செல்வ பெருந்தகை, அவங்க ரெண்டு பேரும் நான் பேச்சுலர் ரூம் அப்போ வந்து தங்கிட்டு இருக்கிறேன்.
செல்வ பெருந்தகை.
என்கிட்ட வராங்க நைட்டு ஒரு பத்து மணிக்கு. நல்லா தோழர்களாக தான் பழகிட்டு இருந்தாங்க. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு பேரெல்லாம் பத்திரிகையில் போட மாட்டாங்க. இப்போ எப்படி நாம் தமிழர் கட்சி வந்து இக்னோர் பண்ணுறாங்க, என்ன நடந்தாலும் போடக்கூட மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி அப்போ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா. ஆமா. ம்.
இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்லாம் உட்காந்து நைட்டெல்லாம் விவாதம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் ஒரு செய்தி தொடர்பாளர்னு போடுங்க, நீ எங்கே இருக்கிறீங்க என்ன பண்ணுறீங்கன்னு தெரியல, ஒரு மேலே ஒரு அச்சம் வருது எல்லாருக்கும்.
ம். ம்.
வெளிப்படைத்தன்மையாக இருந்தாக்கா நாங்கள் ஒரு மீடியாவிலேருந்து பேசுகிறோன்றப்ப அவங்க பேசுவாங்க.
ம்.
அப்போ தொடர்பு கொள்றதுக்கு ஒரு பிஆர்ஓன்னு வச்சுக்கிட்டோன்னா அவர் நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அவர் ஈஸியாக உங்கள்கிட்ட கேட்டு ஒரு கம்யூனிகேஷன் கொடுப்பாரு. இதெல்லாம் சொல்லி அப்போ வந்து பாவல்னு ஒருத்தரை வந்து செய்தி தொடர்பாளராக போட்டு கொண்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பாவலுக்கு வந்து நம்ம இப்போ தினமணியில் தின தின மலர் இருக்கிற உண்மையிலே விடுதலை சிறுத்தைகளை தொடக்க காலத்தில் கொஞ்சம் பேரை சொல்லி எழுதின ஒரே ஒரு பத்திரிகை சொன்னால் நீங்கள் தினமலர் நம்புவீங்களா?
தினம். ம். ம். ம்.
கணபதினு ஒருத்தர் இருந்தார், டீ கடை பெஞ்சு அவர் தான் இன்சார்ஜ்.
ஆமா. ம்.
அவர்கிட்ட சொல்லி அப்பப்போ என்ன ரெண்டு மூணு சம்பவங்களை சொல்லி இப்படி இருக்கிறதா, ஆமாம் ஆமாம் அந்த மாதிரி அப்புறம் எல்லா பேப்பர்லையும் இப்படிலாம் இருந்தது.
இப்ப ரி ரிப்போர்ட்டர் ஆசிரியராக கூட இருந்தார். ம்.
அப்புறம் அவங்களே ஒரு கட்டத்தில் கொஞ்சம் முரண்பட்டு இப்படிலாம் எதிராக போகிறான்னப்ப ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் இந்த அளவுக்கு டீம் வரல, ஒரே ஒரு குரூப் மட்டும் வந்தாங்க, அதோட போயிடுச்சு. அப்புறம் நிறைய இந்த மாதிரி
இல்ல இப்போ உங்கள சிறுத்தை குட்டிகள் வந்து வெறித்தனமாலாம் வந்து உங்கள திட்டிட்டு இருக்காங்க.
அவங்க இன்னும் நம்ம தொடவே இல்லை பாலா, நான் இன்னும் இந்த வரைக்கும் தொட்டதே இல்லை. நான் அது தொடக்கூடாது, நமக்கு என்னத்துக்கு நான் உதவி டே என்னடா ஆரம்பிக்க அடிக்கவே இல்லை, அதுக்குள்ளே லவ லவன்னு கத்துற அப்படின்னு அடிக்கவே இல்லை.
அ வடிவேலு மாரி இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. அதுக்குள்ள கிளம்புறீங்களாடா அப்படிங்கிற. அ.
ஆனால் க கதற ஆரம்பிக்கிறாங்க, ஐயோ ஐயோன்னு.
ம். ம்.
அப்படி தான் போய் இன்னும் நான் தொடக்கூட இல்லை அவங்கள. அது எனக்கு பிரச்சனை இல்லை, அம்மா ஏன் அவங்க போய் இப்போ என்ன இருக்குது எழுதிட்டு இருக்குதுன்னு விட்டுட்டு போகிறது. அது என்னவோ தெரில, ஒரு நம்ம அந்த தமிழ் தேசிய தளத்தில் இருக்கிறோம் அப்படின்றதுக்காக அவங்க பெரிய வெஞ்சன்ஸாக என்னன்னு தெரில.